ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா டக்குன்னு அதே சமயம் டேஸ்டியாகவும் இருக்கிற ஒரு பாம்பே சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட் அதுக்கு தேவையான பொருள் கடலை மாவு ஒரு கப் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உளுந்து, கடுகு, சீரகம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா பெருங்காயம் தூள், அப்புறம் கொத்தமல்லியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு மசாலா ஐட்டமில் வந்து மஞ்சத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், அதுக்கப்புறம் ஒரு 3 பழுத்த தக்காளியை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் குட்டி குட்டியாக. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற 2 வெங்காயம், ஒரு கைப்பிடி கருவேப்பில்லை, ஒரு 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கோம் ரவுண்ட் ரவுண்டாக. இதெல்லாம் வச்சு நம்ம எப்படி டப்பு டிப்புன்னு செஞ்சிடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ நீங்கள் பவுலில் அந்த கடலை மாவை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா நீங்கள் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ ஓகே, நம்ம நல்லா வந்து ஜலிச்சு எடுத்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா பாம்பேயில் ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் பாம்பேயில் ஃபேமஸ் அப்படின்றதோட மெட்ராஸில் தான் இந்த சட்னி ரொம்பவே ஃபேமஸ்ஸு. மறக்காமல் இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது உண்மையாக சொல்லணும் அப்படின்னா. இப்போ நம்ம இதை நல்லா ஜலிச்சு எடுத்துட்டோம். ஒரு கப்பு நம்ம வந்து மாவு சேர்த்துருக்கோம். அதனால் 1/2 லிட்டர் தண்ணியை நீங்கள் வந்து சேர்த்து நல்லா நீங்கள் கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜுக்கு உங்களுக்கு வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை எடுத்து நீங்கள் ஓரமாக வச்சுருங்க. ஓகேவா? வச்சுட்டு இப்போ வாங்க நம்ம வந்து அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து கடாயை வச்சிடலாம். நம்ம எந்த கடாயில் செய்ய போகிறோமோ அந்த கடாயை நம்ம வந்து அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே, எண்ணெய் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு அது எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே நம்ம இங்கே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கடலை மாவில் பெருங்காயம் நம்ம கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஓகேவா? கொஞ்சம் பெருங்காயம், கல் உப்பு நம்ம தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேவா? அதையும் நம்ம அது கூடவே சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி அதை எடுத்து ஓரமாக வச்சுருங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுந்து, சீரகம் இதை நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. கொஞ்ச நேரம் நல்லா அது பொரியணும். ஓகேவா? அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை நம்ம சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கணும். அது நீங்கள் எந்த அளவுக்கு வதங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்டியாக கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கணும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளியும் அதே மாதிரி வதக்கிக்கலாம். ஸோ நல்லா நீங்கள் வந்து வதக்கிக்கோங்க. ஓகே, மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அது கூடவே தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்து வேக வச்சுருங்க. ஓகேவா?
இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்துடணும். தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு துண்டு நம்ம இஞ்சி சேர்க்க போகிறோம். இஞ்சி சேர்த்துட்டு அது கூடவே 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் அதையும் நம்ம சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கடலை மாவை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அது கூட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைனா கீழே வந்து உங்களுக்கு அடி பிடிச்சிரும். அதை சேர்த்துறதுக்கு அப்புறமும் நீங்கள் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுருங்க, ஓகேவா? இப்போ அது கூடவே கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துட்டு மசாலா என்னென்ன மசாலா நான் உங்ககிட்ட ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். கரம் மசாலா, மல்லித்தூளை இது கூட நம்ம சேர்த்து நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வந்ததுக்கப்புறமா அது கூட வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொஞ்சமாக பெருங்காயம் எடுத்திருக்கோம். அந்த பெருங்காயம் நம்ம வந்து நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம உங்கள் கையில் எவ்வளோ கொத்தமல்லி கிடைக்குதோ அவ்வளோ கொத்தமல்லியை நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதை வந்து நம்ம அப்படியே மேலே பரப்பரன்னு அப்படியே மலைச்சாரல் மாதிரி பரப்பரன்னு அப்படியே தூவி விட்டுடலாம். தூவி விட்டுட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, ஓகேவா? இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதியில் வந்து நீங்கள் இறக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக டேஸ்டியான ஒரு பாம்பே சட்னி ரெடி ஆகிடும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோசை சுட்டு அந்த சட்னியை ஊற்றி வச்சு தொட்டு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டு, உண்மையாக நான் சொல்கிறேன், ரொம்பவே நல்லா இருந்தது. மறக்காமல் இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், அந்த தோசையை நம்ம அப்படியே பிச்சு அதில் நல்லா முக்கு முக்குன்னு முக்கி நம்ம அப்படியே எடுத்து அந்த சுட சுட அப்படியே வாயில் போட்டு சாப்பிட்டோன்னா ஆஹா, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஒரு பெரிய லைக், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. Thanks for வாட்சிங். Tata, bye bye.